என்ற ஒரு அறிவிப்பால் இன்று வரை அப்பொழுது அந்த நிலையை சமாளிக்க வாங்கிய கடனை கூட கட்ட முடியாத நிலையிலே மக்கள் தொடர்ந்து விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. பெண்களுக்கு உங்க அத்தனை பேருக்கும் தெரியும், பொருளாதார குற்றங்கள் அவர்கள் மீது செய்யப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி வன்முறை அவர்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. குற்றவாளிகளை காப்பாற்றுவதை மட்டுமே தன்னுடைய நோக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை இங்கே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இவர் ரெண்டு பேரும் அவர்கள் பிரதமராக வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி நமது மக்களே இந்த அதிமுக ஆட்சியை தூக்கி எறிந்துவிட்டு தோள் என்று உங்கள் உரிமைகளுக்கு போராடுவதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர்கள், உங்கள் சின்னம் உதயசூரியன், தலைவர் கலைஞர் அவர்களின் சின்னம் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
ரூபாய்க்கு நம்ம கேபிள் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்ப அந்த கேபிள் டிவி 250 ரூபா. மறந்து விட வேண்டாம். 300 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் வாங்கி
மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி தமிழர்களின் நலன்களை ஒவ்வொன்றாக கெடுக்கக்கூடிய, நம் அடையாளங்களை எல்லாம் வீணாக்கக்கூடிய, எதிர்க்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியை நாம் வரக்கூடிய தேர்தல்ல இந்த இரண்டு ஆட்சிகளையும் மாற்றி காண்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாடு பொருளாதார வளம் பெற முடியும். அப்பொழுதுதான் இந்த நாடு மத நல்லிணக்கம் உடைய நாடாக அத்தனை பேரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்க முடியும். 2000 கோடி, 4500 கோடி தன்னுடைய விளம்பரத்திற்கு மட்டுமே பயன்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு பிரதமரை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. விவசாயிகளுக்கு பயிர் நஷ்டம் என்றால் அதற்கு நிவாரணம் வர்றதில்லை. வெள்ளம் வந்தால் நிவாரணம் இல்லை, அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நிவாரணம் இல்லை. ஆனால் பிரதமருக்கு தன்னுடைய விளம்பரத்துக்கு 4500 கோடியை அவர் செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த நாட்டிலே நாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.